Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ருசியான கத்தரிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது செய்யறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது பொங்கல், இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ படி அளவுகள் மாறாமல் நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு நான் பெரிய சைஸ் பலூன் கத்திரிக்காய் ரெண்டு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்குது. இது மாதிரி பெரிய சைஸ் கத்திரிக்காய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம எப்பயுமே சாம்பாருக்கெல்லாம் பயன்படுத்துகிற நாட்டு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த கத்திரிக்காய் கூட பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஈரத்தையெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயில் இது மாதிரி ஒரு சில்வர் குச்சி இல்லைன்னா ஸ்போர்க் வச்சு சென்டரில் குத்திட்டு இதை அப்படியே நெருப்பில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. ஸோ இது பெரிய கத்திரிக்காய் இருக்கிறதுனால நான் ஒன்று ஒன்றா சுட்டு எடுக்கிறேன். இதுவே சின்ன சைஸ் கத்திரிக்காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே டைமில் ரெண்டு மூணு கத்திரிக்காயை கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயை நல்லா சுட்டு எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுல்ல, மேலே இருக்கிற தோல் வந்து லைட்டாக வெடிச்சு அப்படியே கலண்டு வர்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் மீதி இருக்கிற இன்னொரு கத்திரிக்காயையுமே நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இது இப்போ சூடாக இருக்கிறதுனால நம்ம உடனே மேலே இருக்கிற தோலை உரிக்க முடியாது. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ இந்த டைமில் இதுக்கு தேவையான பொடி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வற்றல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த மசாலா பொருளெல்லாம் கரிஞ்சிடாமல் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ நான் எடுத்துருக்கிற மிளகாய் வற்றல் காரம் குறைவாக இருக்கிறதுனால நான் பத்து அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற மிளகாய் நல்லா காரசாரமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஏழுலேருந்து எட்டு அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், மசாலா பொருள் எல்லாமே நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டுருங்க. மசாலா பொருள் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் தொக்குக்கு மசாலா பொடி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே நைஸாக பவுடர் பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா போதும். இது இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ இந்த சைடில் நம்ம சுட்டு வச்சிருக்கிற கத்திரிக்காயும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மேலே இருக்கிற தோலையெல்லாம் உரிச்சு எடுத்துடலாம். ஸோ நம்ம கத்திரிக்காயை நல்லா வாட்டி வச்சுருக்கிறதுனால மேலே இருக்கிற தோலை உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட உரிச்சுக்கோங்க. வெங்காயத்தோல் மாதிரி ஈஸியாக உறிஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தோலையெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அந்த காம்பு பகுதியும் நீக்கிடலாம். இப்போ இதே மாதிரி மீத இருக்கிற இன்னொரு கத்திரிக்காயுமே தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையுமே தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் சொத்தை ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சொத்தை இல்லாத கத்திரிக்காயாக தான் எடுத்திருக்கோம். இருந்தாலும் இப்போ ஒரு டைம் நல்லா செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கூட சொத்தை எதுவும் இல்லை. இப்போ இந்த கத்திரிக்காயை கை வச்சு நல்லா சாஃப்டாக மசிச்சு விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. இது நல்லா வாட்டி எடுத்துருக்கிறதுனால கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்திருக்கு. இது மாதிரி கை வச்சு மசிச்சு விட்டிங்கனாலே போதும். ரொம்பவே நைஸாக மசிச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக காய் அங்கங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இது சாப்பிட்ற போது வாயில் கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காயை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சிங்கனாலே போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். ஸோ இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு நம்ம எப்பயும் சேர்க்கறத விட எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். இப்போ கடுகு பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு பத்து பல் போல் பூண்டு சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிற போது இந்த கத்திரிக்காய் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மீடியம் சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம மசிச்சு வச்சிருக்கிற கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ கத்திரிக்காயை சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேவையான மசாலா பவுடர் சேர்த்துடலாம். இப்போ கத்தரிக்காய் வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பவுடரையும் சேர்த்துடலாம். நம்ம எடுத்துருக்கிற கத்திரிக்காய்க்கும் அரைச்சிருக்க மசாலா பவுடருக்கும் அளவு சரியாக இருக்கும். மீதம் வைக்க வேண்டாம், எல்லா மசாலாவுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு இதை நல்லா வதக்கிடுங்க. அந்த கத்திரிக்காயோட மசாலா பவுடரெல்லாம் நல்லா சேர்ந்து வர்ற அளவுக்கு.
பாருங்கள், இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போய் கத்திரிக்காயும் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை அரை கப் தண்ணியில் பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு நம்ம புளி கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி கரைசலை வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளிப்பு குறைவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சமாக புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி கரைசலை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க, அந்த புளியுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் புளியோட பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஸோ தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, நம்ம நல்லா திக்கான தொக்காக தான் செஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் உரப்பு இதெல்லாமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். காரம் குறைவாக இருந்தாலும் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்துச்சுனாலும் கொஞ்சமாக புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடாயடியை மூடி போட்டு மூடி வைக்க வேண்டாம். மீடியம் ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். அப்பப்போ இடையில கிளறி விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கத்திரிக்காய் தொக்கும் நல்லா திக்காகி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியான ஒரு கிரேவியாக எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரூம் டெம்பரேச்சர்லேயே ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட வச்சுருந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி நல்லா திக்காக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காய் தொக்கு தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா டேஸ்டியான கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி, பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த கத்திரிக்காய் தொக்கு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.